அனைவருக்கும் வணக்கம். GeethaGovind Collectionல டுடே earring collection பார்க்கலாம். ஸோ earring collection fifty ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது micro plant. So hundred rupees plus shipping. Finishing quality original கோல்டில் இருக்கிற ஃபினிஷிங் இந்த இயரிங்கில் இருக்கும். Just hundred rupees plus shipping. உங்களுக்கு பிடிச்சிருக்க இயரிங்கை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்காங்க. ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், WhatsApp பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு த்ரீ அடுக்கில் three step earring, four hundred free shipping. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், WhatsApp பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது த்ரீ ஸ்டெப் மைக்ரோ பிளான்ட். பார்க்கும்போதே ஒரு ப்ரைடல் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இயரிங். WhatsApp group link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். நேரில் பார்த்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் address கொடுத்துருக்கேன். Dharmapuri district, Puluthikari post, Sawlur. Next one ஒரு ஃபேன்சி இயரிங் பார்க்கலாம். Just two seven five free shipping, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற எல்லா கலெக்ஷனுமே ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற ஃபினிஷிங் குவாலிட்டி இந்த ஜுவல்லரி செட்டில் இருக்கும். ஸோ நம்ம அந்தளவுக்கு ஒர்க்கிங்காக இருக்கிற செட்டை மட்டும்தான் எடுக்கிறோம். Next one forming gold, just three eighty free shipping. So finishing quality அந்தளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்க. Single piece just three eighty free ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். நம்ம திரும்ப திரும்ப ரீஸ்டாக் எடுத்த ஒரு இயரிங்கில் இந்த இயரிங்கும். ஸோ ஃபினிஷிங் குவாலிட்டி அந்தளவுக்கு நீட்டாக கொடுத்துருப்பாங்க. பார்க்கும்போது எல்லாருமே ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்குது, கோல்டா அந் அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும் இந்த இயரிங் செட். ஸோ ஃபார்மிங் கோல்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ நார்மலாகவே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், ஃபார்மிங் கோல்டு நல்லா தாங்குமா இல்லை மைக்ரோ பிளான்ட் நல்லா தாங்குமா அப்படின்றது தான். மைக்ரோ பிளான்ட் தான் ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். அதை விட ஃபார்மிங் கோல்டு பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். பட் அது மைக்ரோ பிளான்ட்டை விட கொஞ்சம் கம்மியாக தான் தாங்கும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு பிரைடல் இயரிங் பார்க்கலாம். நல்லா பெருசாக தோடு போடணும்னு நினைக்கிறவங்க இந்த இயரிங்கை வாங்கிக்கலாம். ஸோ நல்லா பெருசாகவே இருக்கும். அந்த கீழே ஜிமிக்கி வந்து கேரளா ஜிமிக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்தளவுக்கு நல்லா பெருசாக இருக்குது. ஸோ ஒரிஜினல் குவாலிட்டியில் ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற அந்த ஃபினிஷிங் இந்த இயரிங்கில் தெரியும். ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இதுவும் ஃபார்மிங் கோல்டு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் இந்த இயரிங்கு, இது மூக்குத்தியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க வந்து சின்னதாக போட்டுட்டு போகணும், அதே சமயம் கோல்டு மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம இதை வாங்கிக்கலாம். ஸோ செட்டாக எடுக்கும்போது ஹண்ட்ரட் ருபீஸ், சிங்கிளாக மூக்குத்தியாக எடுக்கும்போது ஃபிஃப்டி ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம்.
ஸோ நான் ப்ளஸ் ஷிப்பிங் அப்படின்னு சொல்கிறது ஃப்ரீ ஷிப்பிங்கோடு சேர்த்து எடுக்கும்போது நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம். இப்போ த்ரீ எயிட்டில் ஒரு இயரிங் சொல்லியிருக்கேன் அப்படின்னா அது ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துருப்பேன். ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் அப்படின்னா ஒரே address ஆக இருக்கும்போது ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே எடுத்துக்கலாம், ஷிப்பிங் இல்லாமலே எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரே அட்ரஸ்னும் போது சேம் ஒரே ஷிப்பிங்கில் வரும். ஸோ இதுக்கு மேலே காட்டியிருக்க எல்லா இயரிங்குமே ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். இது ரிங் டைப்பில் வந்திருக்கும். ஸோ த்ரீ கலர்லையும் இருக்குது, டூ கலர் ஒன் கலர் காம்பினேஷன்லையுமே வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா ரிங் இயரிங் கலெக்ஷன் அப்படின்னு போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணிடுவேன், நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். Next one one forming gold, just three hundred free ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம நிறைய ரீஸ்டாக் எடுத்த கலெக்ஷனில் இதுவும் ஒன்று. ஸோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஃபினிஷிங் குவாலிட்டி எந்தளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ ஃபோனில் தெரிகிறத விட நேரில் இன்னுமே அழகாக இருக்குது, நீட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த ஃபினிஷிங் குவாலிட்டி, ஃபினிஷிங் அந்த கோல்டில் இருக்கிற ஃபினிஷிங் இந்த இயரிங்கில் இருக்கும். So just three hundred free shipping. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். ஸோ நேரில் பார்த்து வாங்க நினச்சிங்கன்னா Dharmapuri district, Puluthikari post, Sawlur. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.